ಅಲ್ಲೋಡಲ್ಲಿ.
ஆனால் மாமா
ಹೇಳ ಚಿಕ್ಕಪ್ಪ ಬಂದ್ರು ಚಿಕ್ಕಪ್ಪ.
சொல்லும் மைத்துனா.
33 கோடி முனிவரும் தேவர்களும் 48,000 ரிஷிகளும் போற்றும் பெருமாளே,
ಏ ಚಿಕ್ಕಪ್ಪ ಕಣೋ. ఇప్పుడు లింగేష్ మామని చూసి వెళ్ళదా? ಲಿಂಗೇಶ್ ಅನ್ನೇ తెల్లేవని.
84 லட்சத்து ஜீவராசிகளிலும் நிறைந்திருப்பவனே சுவாமி. அன்று கோவர்த்தனகிரியை ஒரு விரலால் தூக்கி குடையாய் பிடித்தவரே கோவிந்தா. ஆபத்தென்ற வேளையில் அடியவரை காத்திடும் ஆதிரிடுமாளே சுவாமி.
ಏ ಓನ ಬಿಡ್ತಾ ಸರ್ಗಪ್ಪ.
ஆரண்ய கானகத்தில் அடியேன் முன் வந்து நின்ற ஆண்டவா உந்தன் பாதம் அர்ஜுனன் போற்றி போற்றி. மாயவ எந்தன் மாமா மகிபனே உந்தன் பாதம். மாயவ எந்தன் மாமா மகிபனே உந்தன் பாதம். உன் மலரடி பற்றி செய்தேன் என் மாதாவ போற்றி செய்தேன் மாயவார. கர்மகவன் நானே கமால கண்ணனே மாமா. கமால கண்ணனே மாமா. கர்மகவன் நானே கமால கண்ணனே மாமா. காஞ்சிபன உந்தன் காலடி பற்றி செய்தேன். இந்த பார உலகம் எல்லாம் ஒரடியா இழந்த மாயா. பார உலகம் எல்லாம் ஒரடியா இழந்த மாயா. பார்த்திபன உந்தன் பாதமே போற்றி செய்தேன். இந்த கண்ட புவனம் எல்லாம் ஒரடியா இழந்த மாயாம். இந்த கண்ட புவனம் எல்லாம் ஒரடியா இழந்த மாயாம். அர்ஜுனனு உந்தன் நடிகனை போற்றி செய்தேன். ஆனால் மாமா, உன் பொற்றந்தாமரை கமலங்களுக்கு உன்னுடைய மைத்துன நாயகி அர்ஜுனராஜன் அநேக கோடி வந்தனங்கள் மாமா.
சொல்லும் மைத்துனா. ஆனால் மைத்துனா, வாழியன் மைத்துனா இந்த வையகம் தன்னிலே,
சொல்லும் மாமா. வாழியன் மைத்துனா வையகம்
வாழியன் மைத்துனா இந்த வையகம் தன்னிலே,
வாழியன் மைத்துனா வையகம்
எந்தனை பணிந்தாய் நீ என்றைக்கும் சுகமாக.
ನೋಡಲ್ವ ರಜಾ? ಆಯ್ತಾ ಇಲ್ಲ ಅವನ ಕೈ.
ஆனால் மைத்துனா, என் பொற்சந்தாமரக்கு பாதங்களை நீ ஆதாரமாய் சேவித்தபடியால்
சொல்லும் மாமா.
ಮಲಿಕಲ್ ಬಿಡು, ಅವ್ರ ಅಪ್ಪ ಅರ್ಧ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು ನೋಡಿ.
என்றென்றைக்கும் சுகமாக இருப்பாய். எழுந்திரு மைத்துனா.
சொல்லும் மாமா.
ஆனால் மைத்துனா, அந்த ஆதி சிவனை கோரி தவத்திற்கு போகும் பொழுது உனக்கு பெண்களிடத்தில் பேசுவதும் கொஞ்சி விளையாடுவதும் தான் உனக்கு வேலையா மைத்துனா?
சொல்லும் மாமா. ஆனால் மாமா, உன்னுடைய மாயாஜால வித்தைகளை யாரிடம் காண்பிக்கின்றீர்கள் மாமா?
சொல்லும் மைத்துனா. என்ன சொல்கிறாய் மைத்துனா?
முதலாம் நந்தானிலே மோகினியாக நீயா.
முதலாம நந்தானில
ஆதிதான் ஆதி ஆதில
முதலாம நந்தானில மோகினியாக நீயா.
அதேதான். முதலாம் நந்தானிலே மோகினியாக நீயா. மோகிக்க வந்திரையா எனது மாமா, சோதிக்க வந்திரையா. ஆனால் மாமா, முதல் வனத்தில் மோகினியாக வந்து என்னை மோகித்து பார்த்தது யார் மாமா?
சொல்லும் மைத்துனா. ஆனால் மைத்துனா, முதலாம நந்தானில மோகினியாக நானும், முதலாம நந்தானில மோகினியாக நானும் மோகித்து வந்தேனையா, உந்தனையானும் சோதிக்க வந்தேனையா. ஆனால் மைத்துனா, அந்த ஆதி சிவனை கோரி தவத்திற்கு போகும் பொழுது,
சொல்லும் மாமா. ஆ
இல்ல நீ பாடுற ஒரு கால் ஊத்துறது போன தூக்கிட்டாடா இங்க என்ன ஏதோ ஓரே அடிக்கிறேன் அந்த ஆள்
ஆனால் மைத்துனா, அந்த ஆதி சிவனை கோரி தவத்திற்கு போகும் பொழுது பெண்களிடத்தில் பேசி கொஞ்சி விளையாடுகிறாயா அல்லது ஒரே தியானமாக செல்கிறாயா என்று பார்க்கத்தான் முதல் வனத்தில் மோகினியாக உருவம் கொண்டு வந்தேன் மைத்துனா.
சொல்லும் மாமா. ஆ ஆ ஆ ஆனால் மாமா, அதோடு விட்டீர்களா?
சொல்லும் மைத்துனா.
இரண்டாம் நந்தானிலே ராமர சூரியனாக,
ಅದನ್ನು ಇವ್ರನ ಕೃಷ್ಣನೇನ ರಾಮರ.
இரண்டாம் நந்தானிலே ராமர சூரியனாக சண்டைக்கு வாடா என்றாய் எனது மாமா, சண்டைக்கு வாடா என்றாய். ஆனால் மாமா, இரண்டாவது வனத்தில் ராமராட்சுதனாக வந்து சண்டைக்கு வாடா என்று என்னை அழைத்தது யார் மாமா?
சொல்லும் மைத்துனா. ஆனால் மைத்துனா, இரண்டாம் நந்தானில ராமர சூரனாக, இரண்டாம் நந்தானில சூரியனாக சோதிக்க வந்தேனப்பா, உந்தனையானும் சோதிக்க வந்தேனப்பா.
சொல்லும் மாமா.
ஆனால் மைத்துனா,
சொல்லுங்க மாமா.
நீ தவத்திற்கு போகும் பொழுது ராட்சசர்களையோ அரக்கர்களையோ பார்த்து பயந்து திரும்பி விடுகிறாயா, அல்லது சண்டை செய்து ஆதி சிவனை கோரி ஒரே தியானமாக செல்கிறாயா இல்லையா என்று பார்ப்பதற்காகத்தான் இரண்டாவது வனத்தில் ராமராட்சதனாக வந்து உன்னை சோதித்தேன் மைத்துனா.
ஆனால் மாமா,
சொல்லும் மைத்துனா.
மூன்றாம் பிராமணனாக
ನಾವು ನಿದ್ದೆ ಮಾಡಿಲ್ಲ. ನಿದ್ದೆ ಮಾಡ್ತೀರ
முடியாதென்றீர் வேணாதும் மாமா திரும்பி நீ போடி என்று.
சொல்லு மைத்துனா.
மூன்றாவது வனத்தில் வந்து வேதியராக வந்து உன்னால் தவம் புரிய முடியாது, அந்த பரமனை காண முடியாது என்று சொல்லி வக்கிரமான வார்த்தையை சொன்னதும் யார் மாமா?
ஆனால் மைத்துனா, மூன்றாம் நந்தானில பிராமணராக மூன்றாம் நந்தானில பிராமணராக
மூன்றாம்
சோதிக்க வந்தேனப்பா, உந்தனையானும் சோதிக்க வந்தேனப்பா. ஆனால் மைத்துனா, மூன்றாவது வனத்தில்
சுபம் ஜெயம் மைசூரை சேர்ந்த
நான் தான். யாராவது தவரிசிகளை பார்த்து அவர்கள் வக்கிரமான வார்த்தையை பேசினால் நீ அவர்களிடம் கேள்வி கேட்கிறாயா இல்லது பயந்து ஓடுகிறாயா என்று பார்க்கத்தான் பிராமணராக வந்து உன்னை சோதித்தேன் மைத்துனா. அப்படி இருக்க இன்னும் ஆனால் மைத்துனா, நீ என்னை மனதில் நினைத்தபடியால் நான் இங்கு வந்துள்ளேன். ஆனால் நீ எப்படி என்னை கண்டுபிடித்தாய் மைத்துனா, நான் தான் வந்து இருக்கிறேன் என்று?
ஆனால் மாமா, கழுத்தில் இருக்கும் பூணூலையும் நெற்றியில் இருக்கும் நாமத்தை பார்த்தால் என்னுடைய மாமாவான கிருஷ்ண பகவான் என்று தான் நான் நினைத்துக் கொண்டேன்.
சொல்லும் மைத்துனா. ஆனால் மைத்துனா, அந்த ஆதி சிவனை கோரி தவத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறாய். இதற்கு மேலும் பல இன்னல்கள் வந்து நேரும். அனைத்தையும் துண்டாக்கி அந்த ஆதி சிவனை கோரி தவம் புரிந்து பாசுபதாஸ்திர கனியை பெற வேண்டும் மைத்துனா.
ஆனால் மாமா, தேவகி மைந்தா உந்தன் திருவடி போற்றி போற்றே.
சொல்லும் மைத்துனா.
இந்த அகிலத்தை உண்டனாதான் ஆயனே போற்றி போற்றி. அந்த பரமனின் அருள் கிடைக்க இந்த பார்த்திபன் தன்னை நீயோ ஆசீர்வாதங்கள் செய்யும் ஆண்டவா இப்பொழுது. ஆபத்பாந்தவா அநாத ரட்சகா அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகா, இந்த அடியேன் மீது கிருபை கூர்ந்து அந்த முக்கன் படைத்த மூலப்பொருளான பரமேஸ்வரன் அருள் கிட்டுமாறு என்னை ஆசீர்வாதம் செய்யும் மாமா.
ఎంత కావాలా? 100 అయితే ಒಂದು 100. ಏನು 500 ರೂಪಾಯಿ ಚೇಂಜ್ ಬೇಕಂತ? ಆಯ್ತಾ, ಕೊಡಿ. వాళ్ళు ముందర చెప్తామని చెప్పుకుంటా.
ஓம் ஹரே நமகா.